ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற தம்முடைய அரசியல் நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறதாவும், கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் அவருடைய கொள்கை முழக்கங்களுடைய அடிப்படையில அவர் பாஜக இடம்பெற கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாவே கரூர் விவகாரம் தொடர்பா ஏடிஎம்கே பாஜக விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்தாலுமே விஜய் அவர்களுடைய அரசியல் வளர்ச்சி முழுவதுமே பாஜக எதிர்ப்பு பின்னணியிலேயே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பலருமே சுட்டி காட்டிட்டு வராங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கான அடித்தளமே அவர் திரைப்படங்களின் மூலமா நேரடியா மத்திய அரசினுடைய கொள்கைகளை விமர்சனம் பண்ணதுல இருந்தே தொடங்குச்சு. விஜய் அவர்களுடைய மெர்சல் படத்துடைய விஜய் பேசின வசனங்கள் பாஜகவால நாடு முழுவதுமே கடுமையான எதிர்ப்பை சந்திச்சாங்க. குறிப்பா ஜிஎஸ்டியை விமர்சனம் பண்ணி பேசின வசனங்கள் தேசிய அளவுல விவாதத்தை ஏற்படுத்துச்சு. தமிழிசை, ஹெச் ராஜா மாதிரியான பாஜகவினுடைய தலைவர்கள் பலருமே விஜய்க்கு கடும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த எதிர்ப்பு தான் விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில ஒரு பாஜக எதிர்ப்பாளர் அப்படிங்கிற இமேஜை வாங்குறதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசினுடைய பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால பொதுமக்கள் அடைஞ்ச துயரங்களை பத்தி விஜய் அவர்கள் ஒரு பேட்டியில பேசினாரு. இந்த பேட்டி பாஜகவினுடைய எதிர்ப்பை மேலுமே அதிகரிச்சிச்சு. விஜய் நடிச்ச மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பு நெய்வேலியில நடந்தப்போ மத்திய வருமான வரித்துறையினர் திடீர்னு சோதனை மேற்கொண்டாங்க. இந்த சம்பவம் விஜய்க்கு எதிராக மத்திய அரசு அதிகாரத்தை பயன்படுத்துதோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. படப்பிடிப்பை நிறுத்திட்டு விஜய் அவர்களை விசாரணைக்கு அழைத்துட்டு போனப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறமா தமிழக ரசிகர்கள் மத்தியில அவர் மேல அனுதாபமும் மத்திய அரசு மீதான அதிருப்தியும் பெருகுச்சு. அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொள்கைகளை வெளிப்படுத்துறப்போ பாஜக மீதான தன்னுடைய எதிர்ப்பை மேலுமே உறுதிப்படுத்தியிருக்காரு. தன்னுடைய எல்லா பொதுக்கூட்டங்கள்லையும் விஜய் அவர்கள் பாஜகவை நேரடியாவே கொள்கை எதிரி அப்படின்னு முழங்கிட்டு வராரு. டிஎம்கே ஏடிஎம்கே மேல விமர்சனங்களை அவர் வைக்கும் பொழுது பாஜக மேல தன்னுடைய எதிர்ப்பை கூடுதலாவே அழுத்தமாவே பதிவு செஞ்சாரு. விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டுகளை மட்டும் இல்லாம டிஎம்கே ஏடிஎம்கே மேல அதிருப்தி ஓட்டுகளையும், குறிப்பா திராவிட கட்சிகள் இல்லாத தேசிய கட்சியினுடைய ஆதிக்கம் வேணாம் அப்படின்னு நினைக்கிற வாக்காளர்களுடைய நம்பிக்கையையும் வாங்குறத தான் நோக்கமா கொண்டிருக்கு. பாஜகவோட கூட்டணி வச்சா இந்த அடித்தளம் முற்றிலுமாவே சிதஞ்சிரும் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். கரூர் சம்பவத்துல ஏடிஎம்கே பாஜக ஆதரவு அளிச்சிருந்தாலுமே அது டிஎம்கேவினுடைய அரசியல் அழுத்தத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு தற்காலிக ஆதரவா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க.
பாஜகவோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது விஜய் அவர்கள் தன்னுடைய சுய அரசியல் அடையாளத்தை இழக்க நேரிடும். அவர் ஒரு சுயேட்சையான மாற்று சக்தியா தன்னை நிலைநிறுத்த விரும்பும் போது தேசிய கட்சியினுடைய அணியில இணைகிறது அவருடைய அடிப்படை கொள்கைக்கே முரணான ஒன்னா இருக்கும். தமிழகத்துல ஒரு பெரிய பகுதி வாக்காளர்கள் மத்தியில பாஜக எதிர்ப்பு உணர்வு வலுவாயிருக்கு. ஏடிஎம்கே பாஜகவோட விஜய் இணைஞ்சிட்டார்னா இந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே மொத்தமா டிஎம்கே அணிக்கு போகக்கூடும். இதனாலேயே கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுகளை கூட இழக்க நேரிட அபாயம் இருக்கு. அதனாலேயே கடந்த கால திரைப்பட போராட்டங்கள்ல இருந்து சமீபத்திய கொள்கை முழக்கங்கள் வரைக்குமே விஜய் அவர்கள் பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரியாவே கருதிட்டு வராரு. இதனாலேயே தேர்தல் வியூகத்தினுடைய எந்த ஒரு கட்டத்திலையும் பாஜக கூட்டணியில அவர் இணையறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே குறைவு அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் ஆணித்தனமா நம்புறாங்க. பாஜக எதிர்ப்பு அரசியலை அவர் இனியும் தொடர்வதுதான் அவருடைய கட்சிக்கு நிரந்தர பலம் சேர்க்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க.